இது என் கதை. அருண் உடனான என் உறவின் கதை. அருண் மற்றும் நான் இரு வேறுபட்ட உலகங்களை சேர்ந்தவர்கள். எங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், மனநிலைகள் என அனைத்தும் முற்றிலும் வேறுபட்டவை. என் உலகம் எளிமையாகவும் அப்பாவித்தனமாகவும் இருந்தது. ஆனால் அருணின் உலகம் காதல் உணர்வுகளால் நிறைந்திருந்தது. எங்கள் இருவருக்கும் இடையிலான வேறுபாடு நிலத்திற்கும் வானத்திற்கும் இடையேயான தூரம் போல இருந்தது. என் குடும்பத்தினர்தான் அருணை எனக்கு நிச்சயித்தனர். அவர் ஒரு வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் என் பெற்றோருக்கும் அவரை பிடித்திருந்தது. எங்கள் வீட்டில் இன்றும் பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள் தொடர்ந்தன. திருமணத்திற்கு முன்பு ஒரு ஆணும் பெண்ணும் பேசுவது தவறாக கருதப்பட்டது. என் அம்மா அருணின் புகைப்படத்தை காட்டினார். ஒரு முறை பார்த்துவிட்டு வெட்கத்தில் என் முகத்தை மறைத்து கொண்டேன். அந்த புகைப்படத்தில் அருண் மிகவும் அமைதியாகவும் நேர்மையாகவும் தெரிந்தார். என் மனதைப் போலவே அவரும் இருப்பார் என்று நினைத்தேன். எனக்குள் காதல் பூக்கள் மலரத் தொடங்கின. திருமணத்திற்கு பிறகு அவருடன் காஃபி குடிப்பது, நீண்ட பயணங்களுக்கு செல்வது, அவர் தோளில் தலை சாய்த்து பேசுவது என என் கற்பனைகள் விரிந்தன. நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு அருணின் தங்கை கலா எங்கள் வீட்டிற்கு வந்தாள். அவள் குறும்புக்காரி. போகும்போது அருணின் மொபைல் எண்ணை கொடுத்து, அண்ணி, அண்ணன் உன்னை பார்த்ததிலிருந்து தூக்கமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எப்படியாவது நீங்கள் பேச வேண்டும் என்று கெஞ்சுகிறார். நீங்கள் பேசவில்லை என்றால் மெலிந்து விடுவார் என்று வற்புறுத்தினாள். நான் தயக்கத்துடன் அம்மாவுக்கு தெரிந்தால் என்ன சொல்வேன் என்று கேட்டேன். ஆனால் கலா, அவர் உங்கள் வருங்கால கணவர், யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். நீங்கள் அவருக்கு கட்டாயம் ஃபோன் பண்ணி பேச வேண்டும் என்று வற்புறுத்தினாள். தயங்கியபடியே என் எண்ணை அவளிடம் கொடுத்தேன். அருண் என்னுடன் என்ன பேசுவார் என்று தெரியவில்லை. ஆனால் அவர் எனக்காக தவிக்கிறார் என்று தெரிந்தபோது என் மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. நான் விரும்பியபடியே என்னை காதலிப்பார் என்று நினைத்தேன். இரவில் சுமார் 12 மணி இருக்கும். அருண் அழைத்தார். முதல் முறையாக அவருடைய குரலை கேட்டேன். அது என் காதுகளில் தேனை வார்த்தது. மெதுவாக என் தயக்கம் குறைந்து பேச ஆரம்பித்தேன். எனக்கு ரொமான்ஸ் அதிகம் பேசும் ஆண்களை பிடிக்காது. காதல் என்பது புனிதமான உணர்வு. அதில் உடலுக்கு இடமில்லை என்று நான் நம்பினேன். ஆனால் ஒரு நாள் அருண், நீ என்ன அணிந்திருக்கின்றாய் என்று கேட்டார். நான் இளஞ்சிவப்பு நிற சுடிதார் அணிந்திருப்பதாக சொன்னேன். அவர், நிச்சயமாக அதில் நீ மிகவும் அழகாக இருப்பாய். உன் ஒரு படத்தை எனக்கு அனுப்பு என்றார். தயக்கத்துடன் ஒரு படத்தை எடுத்து அனுப்பினேன். அதன் பிறகு தினமும் என்னை புகழ்ந்து பேச ஆரம்பித்தார். ஒரு நாள், நீ துப்பட்டா இல்லாமல் எனக்கு படம் அனுப்ப முடியுமா என்று கேட்டார். திருமணத்திற்கு பிறகும் கூட ஒரு கணவனும் மனைவியும் நெருங்க காலம் எடுக்கும். ஆனால் அருண் திருமணத்திற்கு முன்பே இப்படி இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. மறுத்தேன். இருந்தாலும் உறவு முறிந்து விடுமோ என்ற பயம் என் மனதில் இருந்தது. அருண் நகரத்தில் வளர்ந்தவர், நான் கிராமத்தில் வளர்ந்தவள். நகரத்தில் வீடு கட்டியிருப்பதாகவும் திருமணத்திற்கு பிறகு நாங்கள் இருவரும் அங்குதான் இருப்போம் என்றும் அருண் சொன்னார்.
அருணுடன் பேச முடியாமல் போனால் என்ன ஆகும் என்ற பயத்தில் என் மொபைல் அழைப்புகள் வீடியோ அழைப்புகளாக மாறின. ஒரு நாள் குளித்துவிட்டு வந்தபோது என் தலைமுடி ஈரமாக இருந்தது. அப்போது அருணிடமிருந்து வீடியோ அழைப்பு வந்தது. நான் எடுக்கவில்லை. இப்போதுதான் குளித்துவிட்டு வந்தேன், பிறகு பேசுகிறேன் என்றேன். ஆனால் அவர், இப்போது உன்னை நான் பார்க்க வேண்டும், அழைப்பை எடு என்றார். வெட்கத்துடன் அழைப்பை எடுத்தேன். அருண் என்னை தலை முதல் கால் வரை பார்த்தார். நீ இப்போது என் அருகே இருந்தால் உன் அழகான தலைமுடியில் தொலைந்து போயிருப்பேன். உன்னை அணைத்து என் காதலின் அடையாளங்களை உன் உடலில் விட்டு சென்றிருப்பேன் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு என் இதயம் வேகமாக துடித்தது. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அருண் என் கண்ணோட்டத்திலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டவராக இருக்கின்றார் என்பதை உணர்ந்தேன். எங்கள் இருவரின் எண்ணங்களுக்கும் இடையிலான இடைவெளி இன்னும் அதிகமாக இருப்பதாக தோன்றியது. அந்த இரவு முதல் முறை போனில் பேசும்போது அருண் சொன்ன வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்தன. நீ அவ்வளவு அழகாக இருக்கின்றாய். உன்னை பார்த்தால் என் கண்கள் நிறைவதில்லை. நேற்று இரவு உன் படத்தை பார்த்து நான் என்னவெல்லாம் செய்தேன் என்று உனக்கு தெரிந்தால் வெட்கத்தால் நீ குனிந்து கொள்வாய் என்று சிரித்தார். என் காதுகளின் நுனி வரை சிவந்து போனது. நான் உடனே போனை படுக்கையில் வைத்துவிட்டு ஆழமாக சுவாசிக்க ஆரம்பித்தேன். இந்த அருண் ஏன் இப்படி பேசுகிறான்? நேற்று இரவு என் படத்தை பார்த்து அவன் என்ன செய்திருப்பான்? இப்படி யோசித்த போது என் நிலைமை மோசமானது. அவர் மீண்டும் மீண்டும் என் பெயரை கூப்பிட்டதால் நடுங்கும் கைகளால் போனை எடுத்தேன். அருண், தயவு செய்து இப்படி பேசாதே, எனக்கு பிடிக்கவில்லை. நான் இப்பொழுது உன் வருங்கால மனைவி மட்டும்தான். நான் இன்னும் உன் மனைவியாகவில்லை என்றேன். என் முகத்தில் வியர்வை முத்துக்கள் மின்னின. அவர் என் எதிரே அமர்ந்து பேசுவது போல எனக்கு தோன்றியது. ஆனால் அடுத்த நொடியே அருண், சரி, இப்பொழுது நான் உன் கணவன் இல்லை. ஆனால் இன்னும் 2 வாரங்களில் கணவனாகப் போகின்றேன். இனி நீ என் மனைவிதான். உன்னை போல் அன்பான அழகான மனைவி கிடைக்கும்போது திருமணத்திற்கு முன்பே அவளுடன் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். அப்படி இருந்தால் நமது முதலிரவை நாம் கொண்டாடலாம். நான் உன்னை சமாதானப்படுத்த வேண்டியதில்லை. நீயே என்னுடன் காதல் செய்வாய் என்றார். அந்த வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்து கொண்டிருந்தன. என் இதயம் வெளியே வந்துவிடும் போல வேகமாக துடித்தது. எனக்கு அருண் மீது கோபம் வந்தது. கோபமாக, அருண், உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? என்னிடம் இப்படியெல்லாம் பேசுகின்றீர்கள். எனக்கு உங்களிடம் பேசவே விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்துவிட்டு மொபைலை வைத்துவிட்டேன். அருண் 2 வாரங்களில் என் கணவனாக போகிறவர் என்றாலும், என் உடலின் மீது அவருக்கு மட்டுமே உரிமை உண்டு என்றாலும், நான் என் மனதிற்குள் அவரை ஏற்கனவே கணவனாக ஏற்றுக்கொண்டேன் என்றாலும், என் வளர்ப்பு இந்த மாதிரி திருமணத்திற்கு முன்பே அவரிடம் பேச அனுமதிக்கவில்லை. இப்போது அருணின் எண்ணங்கள் மீது எனக்கு சந்தேகம் வந்தது. நான் அழ ஆரம்பித்தேன். அருண் ஏற்கனவே வேறு பெண்களுடன் பழகியிருப்பாரோ? அதனால்தான் அவருக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரிந்திருக்கின்றதோ? அவரும் என்னை ஒரு தைரியமான பெண்ணாக மாறச் சொல்கிறாரோ என்று எண்ணிய போது என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அப்போது மீண்டும் அருணிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. 2-3 முறை அழைப்பை துண்டித்தேன். ஆனால் மீண்டும் மீண்டும் போன் அடித்ததால் எடுத்துவிட்டேன்.
அருணின் கண்களில் தெரிந்த அந்த மயக்கம் எனக்கு பயத்தை கொடுத்தது. என்னை பார்த்ததும் அவருக்குள் ஒரு விதமான மயக்கம் ஏற்பட்டது. அருண், கொஞ்சம் நேரம் கழித்து பேசலாமா? எனக்கு இதெல்லாம் பிடிக்கவில்லை. தயவு செய்து என் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கோபப்பட்டு இந்த உறவை முறித்து விடுவீர்கள் என்று பயந்துதான் நான் உங்களுடன் பேச்சை கேட்கின்றேன். இல்லையென்றால் எனக்கு இதெல்லாம் செய்யவே பிடிக்காது. ஏன் என்னை இப்படி செய்ய வற்புறுத்துகிறீர்கள் என்று என் கோபத்தை வெளிப்படுத்தினேன். இதையெல்லாம் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்து முகத்தை கைகளால் மறைத்து கொண்டு அழ ஆரம்பித்தேன். அதே சமயம் என் அறையின் கதவு திறந்தது. என் அக்கா எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தாள். நான் அழுவதை பார்த்து என் அருகில் வந்தாள். கண்ணீரை துடைத்து அவளிடம் பேச ஆரம்பித்தேன். கண்ணீரை மறைக்க முயன்றதை அவள் பார்த்து விட்டாள். என்ன ஆனது? அருண் ஏதாவது சொன்னானா என்று கேட்டாள். நான் என் மொபைலை அணைத்து வைத்திருந்தேன். அனிதா, நீ என்ன பைத்தியமா? உனக்கு என்ன ஆனது? இவ்வளவு நல்ல பையனை யாராலும் கோபப்படுத்த முடியாது. அவர் உன் வருங்கால கணவர். என்ன சண்டை என்று சொல். அருண் உன்னிடம் ஏதாவது சொன்னால் அதை புறக்கணித்துவிட்டு நீ உன் கையை நீட்டி நட்பு பாராட்டணும் என்றார். நான் கண்ணீரை துடைத்து கொண்டு, எனக்கு அருணை ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்ததிலிருந்து என் மனதில் அவருக்காக அன்பு பிறந்தது. ஆனால் அவர் என் கூட நல்ல விஷயங்களை பேசவில்லை. அவர் மிகவும் ரொமான்டிக்கானவர். என் குணம் உனக்கு தெரியும். அருணும் என்னைப் போலவே இருப்பார் என்று நினைத்தேன். உலகத்தில் நிறைய விஷயங்கள் உள்ளன, அதை பற்றி பேசலாம். நான் வேண்டாம் என்று சொல்லியும் ஏன் எனக்கு பிடிக்காத விஷயங்களை சொல்கிறார் என்று கேட்டேன். இதை கேட்டு என் அக்கா சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். பிறகு, பார், அருண் நகரத்தில் இருந்தவர். இந்த காலத்தில் இளைஞர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். நீ உன் குணத்தை உன் கணவனுடைய மனதிற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும். அம்மா உனக்காக சீர்வரிசைகள் உன் விருப்பப்படி பண்றாங்கன்னு உனக்கு தெரியுமா? நீ வெறுங்கையோட இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு உனக்கு வேண்டியதையெல்லாம் வாங்கியிருக்காங்க. உன் இந்த செயலால் அருண் ஏதாவது ஒரு கடுமையான முடிவை எடுத்து விட்டால் என்ன ஆகும் என்றாள். அக்காவின் பேச்சை கேட்டு நான் பயந்து விட்டேன். இல்லை, அப்படியெல்லாம் சொல்லாதே, நான் அருண்கிட்ட பேசுறேன் என்றேன். என் அக்கா என் தோளில் கை வைத்து, அவர் உன் வருங்கால கணவர். கல்யாணத்திற்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இப்படித்தானே பேச போறீங்க. இப்ப பேசினா என்ன தப்பு? எது உனக்கு பயத்தை கொடுக்குது? இல்லைனா உனக்கு வேற யாரையாவது பிடிக்குமா என்று கேட்டாள். இதை கேட்டு நான் இன்னும் பயந்து விட்டேன். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்றேன். நான் அருணுக்கு சில அழைப்புகளையும் குறுஞ்செய்திகளையும் அனுப்பினேன். ஆனால் அவர் கோபமாக இருந்தார். என் மனசுல ஒரு பயம் எழுந்தது. என்னை அவர் விட்டு போய் விடுவாரோ? அவருக்கு உறவுகளுக்கு பஞ்சமில்லை. என்னை விட அழகான ரொமான்டிக்கான பெண்கள் நிறைய பேர் அவருக்கு கிடைப்பாங்க என்று நினைத்தேன். நான் அவருக்கு செய்தி அனுப்பி மன்னிப்பு கேட்டபோது அவர் சமாதானமானார்.
அனிதா, நான் உன்னை என் மனைவி என்று ஏற்றுக்கிட்டேன். நான் உன்கிட்ட எதையெல்லாம் செய்ய சொல்றேனோ அதையெல்லாம் உன்னை என் மனைவியா நினைச்சுத்தான் சொல்றேன். ஆனால் நீ ஏன் என்னிடமிருந்து ஓடுறேன்னு எனக்கு தெரியல. உன்கிட்ட எனக்கு மட்டுமே உரிமையுண்டு. நான் உன்னை என் கண்களால் நிறைச்சி பார்க்க விரும்புகிறேன். உன்கிட்ட ரொமான்டிக்கான விஷயங்களை பேச விரும்புகிறேன். நம் நிச்சயதார்த்த காலத்தை ஒரு மறக்க முடியாத நினைவா மாற்ற விரும்புகிறேன். கல்யாணத்திற்கு அப்புறம் நாம் இந்த நாட்களைத்தான் நினைத்து பார்ப்போம். நீயும் என் கூட எல்லா விஷயங்களையும் பேச விரும்புகிறேன் என்றார். நான் அருணின் பேச்சுக்கு சம்மதம் தெரிவித்தேன். எங்கோ ஒரு மூலையில் அவரது பேச்சுக்கள் எனக்கு சரியாகப்பட்டன. சரி, நீ என்னை இவ்வளவு காயப்படுத்தினதுக்கு நீ ஒரு தொகை செலுத்தணும் என்றார். ஏன், என்ன செய்ய வேண்டும் என்றேன். என் இதயம் வேகமாக துடித்தது. அருண் என்னிடம் ஏதேனும் ரொமான்டிக்கான காரியத்தை செய்ய சொல்வார் என்று எனக்கு தெரியும். அருண் வீடியோ அழைப்பில் பேச வேண்டும் என்றார். அவரிடம் வீடியோ அழைப்பில் பேசுவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனெனில் நான் ஏற்கனவே பலமுறை அவரிடம் வீடியோ அழைப்பில் பேசியிருந்தேன். அவர் சொன்னதால் நான் அவரிடம் வீடியோ அழைப்பில் பேச ஆரம்பித்தேன். அவர் சொன்ன அடுத்த விஷயத்தை கேட்டதும் நான் சுவாசிக்கவே மறந்துவிட்டேன். அனிதா, உன் துப்பட்டாவை உன் கழுத்திலிருந்து எடுத்து பக்கத்தில் வை. நீ என் வருங்கால மனைவி. என் முன்னாடி இப்படி மறைச்சி உட்கார்ந்திருக்காதே. என் உணர்வுகளுக்கு கொஞ்சம் மரியாதை கொடு. உன்னை தவிர என் ஒரு நிமிடம் கூட எப்படி போகுதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என் மனதிற்கு கொஞ்சம் நிம்மதியை கொடு என்றார். அருணை நான் கோபப்படுத்த விரும்பவில்லை. அதனால் தயங்கியபடியே என் துப்பட்டாவை எடுத்து எதிரில் வைத்தேன். அவர் எவ்வளவு நேரம் என்னை வெறிபிடித்த கண்களால் பார்த்து கொண்டிருந்தார். வெட்கத்தால் என் கை கால்களை உயர்த்த முடியவில்லை. ஆனால் அவர் அடுத்ததாக சொன்னதை கேட்டதும் என் இதயம் ஒரு முறை நின்று துடித்தது. அனிதா, உன் குருதாவோட முன்பட்டன்களை திற என்றார். என் முகம் உடனே சிவந்தது. எனக்கு கோபமும் வந்தது. அருண் இந்த அளவுக்கு இறங்கி போவார் என்று நான் நினைக்கவில்லை. இந்த முறை என்னால் என் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. கோபமாக, அருண், என்னிடம் இந்த மாதிரியான அநாகரிகமான விஷயங்களை செய்யாதே. நாம் ரெண்டு பேருக்கும் இடையில் ஒரு உறவு ஏற்பட்டிருந்தாலும் நாம் இன்னும் சட்டப்பூர்வமான உறவுக்குள் நுழையவில்லை. இனிமேல் என்னிடம் இந்த மாதிரி பேசாதே. நீ இவ்வளவு மோசமானவன் என்று எனக்கு தெரியாது என்றேன். என் பேச்சை கேட்ட அருணின் முகம் கடினமாகியது. கோபக்கோடுகள் அவர் முகத்தில் தோன்றின. அனிதா, என் காதலை தவறு சொல்லாதே. என் மனைவி என்ற முறையில் உன்னை இவ்வளவு நெருக்கமாக பார்க்க விரும்புகிறேன். என் காதலில் எந்த குறையும் இல்லை. உண்மையான மனதுடன் நான் உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொண்டேன். அதனால்தான் நான் உன்னிடம் இந்த மாதிரியான ரொமான்டிக்கான விஷயங்களை பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு அருண் போனை துண்டித்தார். அவர் கோபமாகிவிட்டார். இப்பொழுது எனக்கு அடுத்ததாக அருண் என்ன செய்வார் என்ற பயம் வந்தது. ஆனால் நான் ஆச்சரியப்பட்டேன். அருண் கோபப்படவில்லை.
அடுத்த நாளே அவரிடமிருந்து மீண்டும் போன் வந்தது. அனிதா, நீ உன் மாயையால் என்னை சிறைபிடித்து விட்டாய். உன்னிடம் எவ்வளவுதான் கோபப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் என்னால் முடியவில்லை என்றார். அருணின் இந்த பேச்சை கேட்டு நான் சிரித்தேன். என் மனதில் ஒரு அமைதி வந்தது. அருண் மிகவும் நல்லவர். அருண் என்னை மிகவும் நேசிக்கிறார் என்று நினைத்தேன். நான் மெல்ல மெல்ல என் குணத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்தேன். ஆனால் என்ன செய்வது, ஒருவருடைய குணம் அவ்வளவு எளிதில் மாறிவிடாது. கண்மூடி திறப்பதற்குள் இந்த நாட்கள் கடந்துவிட்டன. என் திருமண நாளும் வந்தது. மருதாணி இரவு. நான் அருண் அருகில் அமர்ந்து வெட்கப்பட்டேன். இப்போது என் நாத்தனார் ஒரு பாட்டுக்கு நடனமாட ஆரம்பித்தாள். அவள் தன் அண்ணனையும் தன்னுடன் அழைத்துச் சென்றாள். அருணும் மாப்பிள்ளை என்ற போதிலும் எழுந்து மேடைக்கு சென்று நடனமாட ஆரம்பித்தார். இதை பார்க்கும்போது அருண் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவர் மாப்பிள்ளை, அவருக்கு அந்த உணர்வு இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் பாடல் வரிகளுக்கு ஏற்ற மாதிரி என்னை நோக்கி சைகை செய்தார். அதுவரை நன்றாகத்தான் இருந்தது. மக்கள் அதை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அருண் என் அருகில் வந்து வலுக்கட்டாயமாக என்னை மேடைக்கு அழைத்துச் சென்றார். அண்ணன் தங்கை இருவரும் என்னை சுற்றி ஆடினர். அருணிடம் நான் இதை எதிர்பார்க்கவில்லை. எனக்கு முதிர்ச்சியான மிகவும் சீரியஸான ஆண்களை பிடிக்கும். ஆனால் அருண் அப்படி இல்லை. அவர் முகத்தில் எப்பொழுதும் ஒரு குறும்பு இருந்தது. அவர் எல்லோருக்கும் சிரித்த முகத்துடன் பதிலளிப்பார். அருணுக்கு கோபமே வராது என்று தோன்றும். மருதாணி இரவில் நான் 2 மணி நேரம் அருணுடன் பேசிக் கொண்டிருந்தேன். நாளை நம் முதல் இரவு. என் உணர்வுகள் என் நெஞ்சுக்குள் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றது. நீ என் முன்னாடி வந்தவுடன் நான் எப்படி என்னை கட்டுப்படுத்தப் போகிறேன் என்று தெரியவில்லை. நம் முதலிரவுக்காக நான் நிறைய திட்டமிட்டிருக்கின்றேன். உனக்கு நான் அவ்வளவு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுப்பேன். நீ என்னை விட்டு போக மாட்டாய் என்று மீண்டும் மீண்டும் சொன்னார். அருணின் எல்லா பேச்சுக்களையும் நான் அமைதியாக கேட்டேன். என் மனதில் நாளை நான் என் வீட்டையும் என் பெற்றோர்களையும் விட்டு வரப்போகிறேன். இது அருணுக்கு தெரியவில்லையா? அவர் என்னிடம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என் குடும்பத்தினரை மிஸ் பண்ணாம பார்த்துக்கிறேன் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. மாறாக அவர் பேசும்போது எல்லாம் எனக்கு அநாகரிகமான பேச்சுத்தான் தெரிந்தது. சரி, நான் அவருடைய மனைவியாக போகிறேன். ஆனால் மனைவியுடனான உறவு என்பது உடல் ரீதியானது மட்டும்தானா என்று நினைத்தேன். அடுத்த நாள் எங்களுக்கு திருமணம் நடந்தது. அருணுடன் நகரத்திற்கு புறப்பட்டேன். மணப்பெண்ணாக நான் மிகவும் அழகாக இருந்தேன். அருணும் குறைந்து போகவில்லை. நாங்கள் இருவரும் நட்சத்திர ஜோடிகள் என்று எல்லோரும் சொன்னார்கள். நான் சந்தோஷமாக இருந்தேன். இன்று என் வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கம். ஆனால் ஒரு விசித்திரமான பயமும் என் மனதில் இருந்தது. என் மனதில் திருமணத்துடைய முதலிரவில் கணவன் தன் மனைவியை உறவுக்கு கட்டாயப்படுத்தக்கூடாது. மாறாக அவளுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும் வரை அவளுக்கு நேரம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் ஓடின. நான் மணப்பெண்ணாக வீட்டிற்கு வந்தேன்.
அருண் என் கையை பிடித்திருந்தார். அறையை அலங்கரித்ததை பார்த்து என் கண்கள் விரிந்து விட்டன. என் இதய துடிப்பு வேகமாகியது. அறையில் எல்லா இடங்களிலும் ரோஜா பூக்கள் இருந்தன. அறையில் மெழுகுவர்த்திகளும் ஏற்றி வைக்கப்பட்டிருந்தன. படுக்கையில் பூக்களால் அனிதா மற்றும் அருண் என்று எழுதப்பட்டிருந்தது. பூக்களின் மணம் என்னை மயக்கியது. அந்த அறைக்குள்ளேயே புகைப்படக்காரர் எங்களை நடிக்கச் சொன்னார். சில சமயம் அருண் என் இடுப்பில் கை வைப்பார், சில சமயம் என் கழுத்தில் கை வைப்பார். அவர் கொடுத்த ரொமான்டிக்கான போசுகளை பார்த்து எனக்கு வெட்கமாக இருந்தது. நான் அருணிடம், இது என்ன மாதிரியான போட்டோஷூட்? இந்த மாதிரி படங்களை நான் என் பெற்றோர்களிடம் எப்படி காண்பிப்பேன் என்று கேட்டேன். ஒன்றுமாகாது, இதெல்லாம் சாதாரணம்தான் என்று சொல்லி அருண் சிரித்தார். நான் மிகவும் கலக்கமடைந்தேன். சிறிது நேரம் கழித்து நாத்தனார் என் அறையில் என்னை விட்டு விட்டு சென்றார். மணப்பெண்ணாக நான் அந்த அறையில் அமர்ந்தேன். அருணுடைய வருகைக்காக காத்திருந்தேன். ஒரு மாதமாக அருண் என்னிடம் பேசிய ரொமான்டிக்கான விஷயங்களும் சொன்ன விஷயங்களும் எனக்கு நினைவில் இருந்தன. அருண் அறைக்குள் வந்தார். காலடி வைத்து என் அருகில் வந்தார். என் இதய துடிப்பு வேகமாகியது. நான் ஆழமாக சுவாசித்தேன். அருண் வந்து என் எதிரே படுக்கையில் அமர்ந்தார். என் கையை பிடித்து தன் உதடுகளால் என் கையை முத்தமிட்டு, நான் இந்த கைகளை என் கைகளை பிடிப்பதற்காக நான் எவ்வளவு ஏங்கினேன். உன்னை பார்த்த பிறகு நான் உன் காதலனாகிவிட்டேன். எப்போதும் என்னை விட்டு விலகிச் செல்லாதே, எப்போதும் என்னுடன் இரு. நான் உன்னுடன் என் வாழ்க்கை முழுவதும் வாழ விரும்புகிறேன் என்று அருண் இதையெல்லாம் சொல்லிக்கொண்டே என் முகத்திரையை உயர்த்தினார். அவருடைய காதலான வார்த்தைகளை என் இதயத்தில் சுமந்து கொண்டு சிரித்தேன். அவர் கண்ணிமைக்காமல் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். பிறகு தன் கையை நீட்டி என் கன்னத்தை தொட்டார். அவர் தன் உதடுகளை என் நெற்றியில் வைத்து, உன்னை போன்ற அழகான மனைவி கிடைத்தது, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றார். பிறகு தன் பையிலிருந்து ஒரு அழகான மோதிரத்தை எடுத்து என் விரலில் போட்டார். அந்த மோதிரம் மிகவும் அழகாக இருந்தது. நான் வெட்கத்தால் அருணை பார்த்தேன். எழுந்திரு, நீ மிகவும் களைப்பாக இருப்பாய், உன் உடையை மாற்று, பிறகு நாம் நிம்மதியாக அமர்ந்து பேசலாம் என்றார். எனக்கும் அது சரி என தோன்றியது. நான் படுக்கையிலிருந்து இறங்கி என் நகைகளை கலட்ட ஆரம்பித்தேன். அப்போது அருண் என் கையை பிடித்தார். இல்லை, நான் என் கைகளால் இந்த நகைகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன், நீ சும்மா அமர்ந்திரு என்றார். நான் கலட்டி விடுகிறேன் என்றேன். ஆனால் அருண் என் உதடுகளில் விரல் வைத்து, இல்லை, உன் விருப்பங்கள் இப்போது முடிந்துவிட்டன, நீ என் மனைவியாகிவிட்டாய், இப்போது நான் என்ன சொல்கின்றேனோ அதுதான் நடக்கும் என்றார். நான் அமைதியாகிவிட்டேன். என் கைகளை இறுக்க பிடித்து கொண்டு அமர்ந்தேன். அருண் என் நகைகளை கலட்ட ஆரம்பித்தார். அவருடைய விரல்கள் என் கழுத்திலும் கன்னத்திலும் என் உடல் முழுவதும் பரவிய போது என் உடல் நடுங்கியது. மெதுவாக அருணின் கண்களில் இருந்த போதை எனக்கு தெளிவாக தெரிந்தது. அவர் எனக்கு ஒரு சாதாரண ஆடையை கொண்டு வந்திருந்தார். அதை எடுத்துக்கொள், உடையை மாற்று என்றார். நான் உடையை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றேன். அப்போது அவர், எங்கே போகிறாய், இங்கேயே மாற்றிக்கொள் என்றார். அவர் குறும்புத்தனமாக சிரித்தார். நான் தலையை ஆட்டி, இல்லை, எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றேன். அடுத்த நொடியே அருண் என் கைகளிலிருந்து அந்த உடையை எடுத்து சோபாவில் தூக்கி எறிந்தார்.
என் இடுப்பை இறுக்கி என்னை தன்னுடன் சேர்த்து கொண்டார். நான் இதற்கெல்லாம் தயாராக இல்லை. வீட்டை விட்டு வந்த சோகம் என் மனதில் இன்னும் இருந்தது. என் பெற்றோர்கள் நினைவுக்கு வந்தனர். இதற்கு முன்பு நான் அவர்களை விட்டு இவ்வளவு தூரம் சென்றதில்லை. நான் அருணிடம் மெதுவாக, அருண், தயவு செய்து எனக்கு கொஞ்சம் நேரம் வேண்டும் என்றேன். ஆனால் அவர், இன்னும் எவ்வளவு நேரம்? நம் நிச்சயதார்த்தம் முடிந்து ஒரு மாதமாகிவிட்டது. ஒரு மாதம் என்பது ஒரு குறைவான காலம் அல்ல. நம் உறவுக்காக உன்னை தயார்படுத்திக் கொள். இன்று நம் முதலிரவு. நான் உன்னை அடைய விரும்புகிறேன். நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்றார். அதன் பிறகு அருண் தன் எல்லைகளை மீற ஆரம்பித்தார். நான் அவரை மறுத்து கொண்டே இருந்தேன். ஆனால் அருண் அவரது விருப்பங்களை மட்டுமே சொன்னார். என்னை பற்றி எதுவும் கேட்கவில்லை. தொலைபேசியில் கூட என் உடலை அடைவது மட்டும்தான் உரையாடலின் தலைப்பாக இருந்தது. இப்போதும் அவர் என்னை தள்ளி என் அருகில் வந்தார். அவர் உடலின் வெப்பத்தை என் உடலில் உணர்ந்தேன். அவருடைய வெப்ப மூச்சு என் முகத்தில் பட்டது. இப்போது என்ன செய்ய முடியும்? நான் அமைதியாக என்னை அவரிடம் ஒப்படைத்தேன். இரவு முழுவதும் அருண் தன் காதலை என் மீது பொழிந்தார். என் உடல் முழுவதும் வலித்தது. இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை. ஆனால் அருண் என்னை தன் கைகளில் அணைத்து கொண்டு ஆழ்ந்து தூங்கினார். அவர் கைகளிலிருந்து வெளியே வந்து நான் தண்ணீர் குடிக்க விரும்பினேன். ஆனால் அவர் என்னை மேலும் இழுத்து கொண்டார். அவருடைய பிடியிலிருந்து வெளியே வருவது எனக்கு எளிதாக இல்லை. இப்படியே அந்த இரவு முடிந்தது. அடுத்த நாள் காலையில் என் கண்களில் கண்ணீர் இருந்தது. என் அழுகை சத்தம் கேட்டு அவர் எழுந்தார். என்ன ஆனது அனிதா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். நான் என் கண்களில் வந்த கண்ணீரை துடைத்து, இல்லை, எனக்கு என் அப்பா அம்மாவுடைய நினைவு வந்தது என்றேன். அடுத்த நொடியே அருண் சிரித்தார். இவ்வளவுதானா? இவ்வளவு சின்ன விஷயத்திற்காக அழுகின்றாயா? 22 வருடங்கள் உன் பெற்றோருடன் வாழ்ந்தாய். இன்று நம் வாழ்க்கையுடைய முதல் காலை. ஆனால் நீ அழுகின்றாய். சரி, இன்று நான் உன்னை உன் பெற்றோர்களிடம் அழைத்து போகிறேன் என்றார். திருமணத்திற்கு பிறகு சில நாட்களுக்கு விருந்துகள் தொடர்ந்தன. பகல் முழுவதும் எல்லோருடன் செலவிடுவேன். இரவில் அருண் என்னை தனியாக விடுவதில்லை. நான் அவரை மறுத்தாலும் இன்னும் எவ்வளவு காலம் பொறுமையாக இருக்கின்றது, நான் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொல்வார். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர் என்னை பிடித்து ரொமான்டிக்கான விஷயங்களை பேச ஆரம்பித்தார். அவருடைய கை கால் என் உடல் முழுவதும் சுற்ற ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் நான் இதையெல்லாம் பொறுத்து கொண்டேன். ஆனால் மெதுவாக எனக்கு அருண் மீது கோபம் வர ஆரம்பித்தது. அருண் என்னை தொடுவதே எனக்கு பிடிக்கவில்லை. அருண் வீட்டிற்கு வருவதற்கு முன்பு நான் தூங்கிவிட வேண்டும் என்று முயற்சி செய்வேன். அடிக்கடி என் இரவுகள் அழுது கொண்டே கழிந்தன. நான் விரும்பிய வாழ்க்கை துணை அருண் இல்லை. அவருக்கு என் உடல் மட்டும்தான் பிடித்திருந்தது. அவர் என் உடலை மட்டும்தான் விரும்பினார். அது எந்த ஆணுக்குத்தான் பிடிக்காது? உடல் என்பது என்ன? பணத்தை கொடுத்தும் கூட அதை சில காலம் வாங்க முடியும். ஆனால் காதல் என்பது அதைவிட பெரிய உணர்வு. அன்றைக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அழுதேன். கடிகாரத்தை பார்த்தபோது மாலை 5 மணி ஆனது. அருண் வரும் நேரம். நான் சமையலறைக்கு சென்று வேலை செய்ய ஆரம்பித்தேன். அருண் அன்று பாயாசம் செய்ய சொல்லியிருந்தார். நான் அதை செய்து கொண்டிருந்த போது அவர் வந்தார். வந்தவுடன் என்னை சீண்ட ஆரம்பித்தார்.
நான் வாடிய முகத்துடன் நான் சமையலறையில் இருக்கின்றேன் என்றேன். அவர் சட்டையின் டையை தளர்த்தியவாறு என்னை தன் கழுத்துடன் சேர்த்து என்னை முகர்ந்தார். நான் உன்னை மிகவும் நினைத்தேன். உனக்கு நான் எவ்வளவு முறை அழைத்தேன். ஆனால் நீ அழைப்பை எடுக்கவில்லை. இன்று நீ சிவப்பு நிற சுடிதாரை அணிந்து தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லத்தான் அழைத்தேன். நாம் வெளியில் இரவு உணவு சாப்பிடப் போவோம். பிறகு வீட்டிற்கு வந்தவுடன் ஒரு முறை கூட இந்த இரவை கொண்டாடுவோம் என்றார். அருணின் இந்த பேச்சுக்கள் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. நான் குழப்பத்தில் இருந்தேன். அருண் மீது எனக்கு வெறுப்பு ஏற்பட்டது. நான் அவரை என்னிடமிருந்து தள்ளிவிட்டேன். நிறுத்துங்கள் அருண். நான் ஒரு மனித பெண். நான் ஒரு இயந்திரம் இல்லை. நான் உங்கள் மனைவி. பணத்துக்காக வாங்கப்பட்ட பெண் இல்லை. உங்களோடு உறவு கொள்வதற்காக நான் இல்லை. எனக்கும் உணர்வுகளும் ஆசைகளும் இல்லையா? நான் உங்களை முதல் முறையாக பார்த்தபோது நீங்கள் ஒரு முதிர்ச்சியான சிந்தனையுள்ள நேர்மையான மனிதர் என்று நினைத்தேன், என்னைப் போலவே. ஆனால் இல்லை, நீங்கள் எப்பொழுதும் இப்படி அசிங்கமான விஷயங்களை மட்டுமே பேசுகிறீர்கள். என்னை படுக்கைக்கு இழுக்கவே நினைக்கின்றீர்கள். என்னால் இதை எவ்வளவு காலம் பொறுத்து கொள்ள முடியும்? எனக்கு எந்த உணர்வும் இல்லையா? நான் என்ன விரும்புகிறேன் என்று நீங்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை. உங்களுக்கு என் உடல் மட்டும்தான் பிடித்திருக்கின்றது. நான் இல்லை என்று சொன்னேன். இதை சொல்லிவிட்டு நான் மிகவும் அழுதேன். அருண் அமைதியாக என்னை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு, அனிதா, நீ என்ன பேசுகின்றாய்? நான் உன்னை காதலிக்கின்றேன். நீ எனக்கு மிகவும் விலை மதிப்பற்றவள் என்றார். நான், இல்லை, நீங்கள் என்னை காதலிக்கவில்லை. உங்களுக்கு என் வெளுத்த தோல் மட்டும்தான் வேண்டும். நான் அசிங்கமாக இருந்திருந்தால் நீங்கள் அப்பொழுதும் என்னை இவ்வளவு காதலிப்பீர்களா என்று கேட்டேன். என் வாயில் வந்ததை எல்லாம் பேசினேன். பிறகு அறைக்கு சென்று அழுதேன். சிறிது நேரம் கழித்து அருண் அறைக்கு வந்தார். மிகவும் அமைதியாக இருந்தார். நடந்து வந்து என் அருகில் அமர்ந்தார். அவர் முகத்தில் எப்பொழுதும் இருந்த புன்னகையும் குறும்புத்தனமும் இன்று இல்லை. முதல் முறையாக நான் அவரை மிகவும் சீரியஸாக பார்த்தேன். என் தொடுதல்கள் உனக்கு பிடிக்கவில்லையா? நான் உன்னிடம் ரொமான்ஸ் செய்வதும் உன்னுடன் நேரம் செலவிடுவதும் உன்னை கஷ்டப்படுத்துகிறதா? சரி, நான் உன்னுடன் அப்படி எதுவும் செய்ய மாட்டேன். இனி உனக்கு எந்த புகாரும் இருக்காது. நாம் ஒரு நல்ல கணவன் மனைவியாக வாழ்வோம் என்று அருண் என்னிடம் பேசினார். நான் அமைதியாக கேட்டேன். சரி, நாம் வெளியே சாப்பிடப் போவோம். எந்த நிற உடை உனக்கு வேண்டும் என்று கேட்டார். அவர் வந்து என் கண்ணீரை துடைத்தார். அவர் என் நெற்றியில் முத்தமிட முயற்சி செய்யவில்லை. எப்போதும் அப்படித்தான் செய்வார். உனக்கு எந்த நிற உடை பிடிக்கும் என்று கேட்டார். நான் ஆழமாக சுவாசித்து, எனக்கு ஊதா நிறம் ரொம்ப பிடிக்கும் என்றேன். அவர் ஊதா நிறத்தில் ஒரு புடவையை எடுத்து போய் மாற்றிவிட்டு வா என்றார். அருண் மிகவும் சீரியஸாக இருந்தார். இதற்கு முன் நாங்கள் வெளியே சொல்லும்போது, அனிதா, இந்த நிற லிப்டிக்கை போடு, இவ்வளவு மேக்கப் போட்டுக்கோ, உன் தலைமுடியை இப்படி செய், அல்லது முடியை அவிழ்த்து விடு, அல்லது கொண்டை போடு, துப்பட்டாவை இப்படி வை என்று சொல்வார். ஆனால் இன்று அவர் எதுவும் சொல்லவில்லை. என் கையை பிடித்து கொண்டு என்னை வெளியே அழைத்து வந்தார். நாங்கள் உணவு சாப்பிட்டோம். கடற்கரைக்கும் சென்றோம். அங்கு அமர்ந்து எவ்வளவு நேரம் நான் அருணுடன் பேசிக்கொண்டிருந்தேன். அருண் இப்படி இருக்க வேண்டும் என்று நான் விரும்பியபடி சில மணி நேரங்களிலேயே அவர் மாறிவிட்டார். அந்த இரவு நாங்கள் தூங்கும்போது அருண் என் அருகில் வரவில்லை. என் முகத்தை நோக்கி என்னையே பார்த்து கொண்டிருந்தார். அனிதா, உனக்கு புத்தகம் பிடிக்குமா என்று கேட்டார். அவர் இந்த கேள்வியை கேட்டதும் நான் பேச ஆரம்பித்தேன். நான் படித்த கல்லூரியின் பல கதைகளை அவரிடம் சொன்னேன். அதை அவர் கேட்டுக்கொண்டே தூங்கிவிட்டார். நானும் தூங்கினேன். காலம் இப்படியே கடந்து போனது. நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். நான் ஏன் அருணிடம் முன்னாடியே பேசவில்லை? அவரிடம் புரிய வைத்திருக்கலாம். அவர் முன்பே என்னை புரிந்து கொண்டிருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் மெல்ல மெல்ல எனக்கு அமைதிக்கு பதிலாக அமைதியற்ற உணர்வு வர ஆரம்பித்தது. முன்பு எப்பொழுதும் என்னுடன் ஒட்டி கொண்டிருந்த அருண் வீட்டிற்கு வரும்போது என்னுடன் ஒட்டிக்கொண்டு அமர்ந்து என்னை அணைத்து என் நெற்றியில் முத்தமிட்டு ஒவ்வொரு இரவையும் மறக்க முடியாத இரவாக மாற்ற முயற்சி செய்தார். ஆனால் இப்பொழுது இவை அனைத்தும் முடிந்துவிட்டன. அருண் என்னிடமிருந்து விலகிச் சென்றதை பார்த்து, நீங்கள் என் மீது கோபமாக இருக்கின்றீர்களா? நான் உங்கள் மனைவி, ஏன் என் அருகில் வர மறுக்கிறீர்கள் என்று கேட்டேன். நான் இந்த கேள்வியை கேட்ட அன்று அருண் என் மிக அருகில் வந்தார். அந்த இரவு நாங்கள் ஒன்றாக இருந்தோம். அருண் என் மீது அதே தீவிரமான காதலை பொழிந்தார். அடுத்த நாள் காலையில் மீண்டும் அதே நிலைமை. நான் இதையெல்லாம் விரும்பினேன். என் கணவன் என் உடலை விட என்னை அதிகம் நேசிக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் இப்பொழுது அவர் மாறியது எனக்கு வருத்தத்தை அளித்தது. என் மனச்சோர்வினால் பாதிக்கப்பட ஆரம்பித்தேன். அருண் வேறு யாரையாவது காதலிக்கின்றாரா? அவருடைய வாழ்க்கையில் வேறு எந்த பெண்ணாவது இருக்கின்றாளா? நான் அவரை ரொமான்ஸ் செய்ய வேண்டாம் என்று சொன்னேன். அதனால் அவர் வேறு எந்த பெண்ணுடனும் அப்படி இருக்கின்றாரா என்று நினைத்து நான் கவலைப்பட ஆரம்பித்தேன். அடுத்த நாள் என் அக்கா என்னை பார்க்க வந்திருந்தாள். நான் கவலைப்பட்டதைக் கண்டு எல்லோருக்கும் முன்னால் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் தனியாக அழைத்து சென்று, என்ன விஷயம்? அருண் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கவில்லையா? ஏன் இவ்வளவு வருத்தமாக இருக்கின்றாய் என்று கேட்டாள். நான் மிகவும் கலக்கமடைந்திருந்தேன். எனக்கு என் அக்காவைப் போல ஒரு ஆதரவு தேவைப்பட்டது. நான் என் அக்காவிடம், அருணை நான் எப்படி திட்டினேன், இப்போது அவர் நான் விரும்பியபடியே மாறிவிட்டார். ஆனால் எனக்கு அவர் வேறு யாரையாவது காதலித்து விட்டாரோ என்று பயமாக இருக்கிறது என்று சொல்லி அழுதேன். என் அக்கா, பைத்தியக்காரி, உனக்கு என்ன ஆனது? கல்யாணத்துக்கு முன்பு உன் கணவர் உன்னிடம் ரொமான்டிக்காக நடந்து கொண்டபோது இவர் வேறு பெண்களுடன் உறவு வைத்திருப்பார், அதனால்தான் புத்திசாலித்தனமாக இருக்கிறார் என்றாய். ஆனால் இப்பொழுது கல்யாணத்திற்கு பிறகு உன் விருப்பப்படியே மாறிவிட்டதால் நீ அவர் மீது சந்தேகம் கொள்கிறாய். அருண் உன்னை நேசிச்சாரோ இல்லையோ, அருண் ஒரு நல்ல பையன், போய் அவரை வெளியே பார் என்றாள்.
நான் வெளியே சென்று பார்த்தேன். அருண் எல்லோரும் முன்னால் தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். யாராவது அவரிடம் பேசினால் மட்டுமே பதில் சொன்னார். இல்லை என்றால் அவர் முகத்தில் மௌனம் இருந்தது. என் அக்கா, பார்த்தாயா உன் கணவரை? அவருடைய வேடிக்கையும் அவருடைய ரொமான்ஸும் உன்னிடம் மட்டும்தான். அவர் வாழ்க்கையில் வேறு எந்த பெண்ணும் இல்லை. அவருடைய உடலாசையும் உறவுகளையும் வெளிப்படுத்த வேறு எந்த பெண்ணும் இல்லை. நீ மட்டும்தான் அந்த பெண். உங்கள் உறவில் அவர் மற்றவர்களுடன் செய்வது போல நடந்து கொண்டால் வாழ்க்கை எப்படி நடக்கும்? உன் கணவரை புரிந்து கொள்ள முயற்சி செய். அவருடைய மற்றும் உன் குணத்தில் நிலத்திற்கும் வானத்திற்கும் இடையிலான வேறுபாடு இருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் கொஞ்ச நேரமாகும், எல்லாம் சரியாகிவிடும். நீ அவரை புரிந்து கொள், அவர் உன்னை புரிந்து கொள்வார். ஆனால் இப்படி ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளவில்லை என்றால் எப்படி வாழ்க்கை நடக்கும்? உன்னுடைய தவறுக்காக மன்னிப்பு கேட்பது நல்லது என்றார். உன் கணவனுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது நல்லது. ஒரு முறை ஒரு ஆண் வழி தவறி அவனுக்கு உன்னிடமிருந்து கிடைக்காத அனைத்தும் வேறு ஒரு இடத்தில் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கை என்ன ஆகும் என்றாள். என் அக்கா எனக்கு அறிவுரை கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். நான் எவ்வளவு நேரம் என் கணவரை பார்த்து கொண்டிருந்தேன். அவர் பேசுவது, மற்றவர்களுடன் பேசுவது, பிறகு எங்கள் மூடிய அறைக்குள் அவருடைய நடத்தை, இதையெல்லாம் நினைத்தபோது நான் என்னை மிகவும் அதிர்ஷ்டசாலியாக உணர்ந்தேன். எல்லா விருந்தினர்களும் சென்ற பிறகு நான் என் கணவரிடம் எனக்கு பீட்சா வேண்டும் என்றேன். சரி, நான் இப்பொழுதே ஆர்டர் செய்கிறேன் என்றார். ஆனால் நான் இல்லை, நீங்களே போய் வாங்கி வாருங்கள் என்றேன். அவர் மிகவும் களைப்பாக இருந்தார். ஆனாலும் சரி, நான் வாங்கி வருகிறேன் என்றார். அவர் வீட்டிலிருந்து சென்றவுடன் நான் என் அறையை அலங்கரிக்க ஆரம்பித்தேன். அருண் எனக்காக எப்போதும் எப்படி அலங்கரிப்பாரோ அதை போல அலங்கரித்தேன். அறையை அலங்கரித்த பிறகு அருணுக்கு மிகவும் பிடித்த சிவப்பு நிற மேக்சியை அணிந்தேன். அந்த மேக்சியை அணிந்து நான் கண்ணாடி முன் நின்றேன். அருண் அறைக்கு வந்தார். திடீரென என்னையையும் அறையையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார். இதெல்லாம் என்ன என்று கேட்டார். நான் அருணிடம் மன்னிப்பு கேட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். நான் என் மனதிற்குள் நடந்த சண்டையால் உனக்கும் எனக்கும் இடையிலான உறவை கெடுத்து விட்டேன். நீங்கள் முன்பு எப்படி இருந்தீர்களோ அப்படியே மாறிவிடுங்கள். எனக்கு நீங்கள் அப்படித்தான் பிடிக்கும் என்றேன். நான் இதையெல்லாம் சொன்னவுடன் அருணுக்கு உயிர் திரும்பியது போல் இருந்தது. அவர் முகத்தில் பரவிய புன்னகையை பார்த்து நானும் சிரித்தேன். அன்று இரவு எங்கள் வாழ்க்கையின் தொடக்கமாக அமைந்தது. நாங்கள் மெல்ல மெல்ல ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டோம். எங்கள் காதல் வளர்ந்து கொண்டே இருந்தது. இன்று நான் அருண் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியவில்லை. பகல் எப்படி சென்றாலும் இரவு ஆனவுடன் அருணின் கைகளில் மட்டும்தான் எனக்கு அமைதி கிடைக்கிறது என்பதை உணர்ந்தேன்.